எல்லாத்தையும் நிக்க வச்சிருக்கேன்.
சட்டமன்ற தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்காக மட்டுமல்ல, உள்ளாட்சி தேர்தலுக்கு நம்ம நிர்வாகமாக வர்றதுக்கு, நாம கிராமத்துல மரியாதையா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த உறுப்பினர் சேர்க்கை தான் பயன்படும். அதே நேரத்தில் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து நம்ம மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய பிறந்த தேசிய கல்விக் கொள்கையை பற்றி ஒரு தவறான புரிதலை தமிழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள், ஏன் முதலமைச்சர் கூட ஒரு தவறான தகவலை நாட்டுக்கு தந்து கொண்டிருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கையில் எந்த இடத்திலையும் இந்தியை நாங்கள் திணிப்போம் என்று சொல்லவும் இல்லை, இந்தி கட்டாய பாடம் என்று சொல்லப்படவும் இல்லை. தேசிய கல்விக் கொள்கையில் நாங்கள் அதுவும் குறிப்பிட்டிருப்பது இந்திய தேசிய மொழிகளில் இருக்கக்கூடிய மாநில மொழி, அந்தந்த மாநில மொழிகளில்தான் பாடமொழி, பாடமொழி மாநில மொழி தான். தமிழகத்தில் தமிழ் மொழி கல்வி தான் அது. தமிழிலே தான் எல்லா பாடத்திட்டங்களும் இருக்கும். இணைப்பு மொழியாக ஆங்கிலம், மூன்றாவது விருப்ப பாடம், மூன்றாவது ஆப்ஷனல் லாங்குவேஜ். ஏதேனும் ஒரு மொழியை படிக்கலாம். எது இந்திய மொழிகளில் ஏதேனும் ஒரு இந்திய மொழியை படிக்கலாம், அவ்வளோதான். உங்களுக்கு இப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் உதாரணத்துக்கு தெளிவாக சொல்ல விரும்பணும்னா, அருந்ததியர் சமுதாயத்தினுடைய தாய்மொழி என்ன? தெலுங்கு. ரெட்டியாருடைய தாய்மொழி என்ன? தெலுங்கு. நாயுடுகளை தாய்மொழி என்ன? தெலுங்கு. எவ்வளோ பேர் வாழ்கிறாங்க தமிழ்நாட்டில்? ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க, ஒரு கோடி குடும்பங்களுக்கு மேலே இருக்கு. அவங்க அவங்க குழந்தைகளுக்கு பேச்சு மொழியாக மட்டும்தான் தெலுங்கு வச்சுருக்கு. அவங்க வீட்டில் அவங்களுடைய தாய்மொழி வெறும் பேச்சு மொழி மட்டும். அந்த தா அவங்க தெலுங்குக்கு எழுத்து வடிவத்துக்கோ அதை படிக்கிறதுக்கோ அதோட அவங்களுடைய அவங்களுடைய தாய்மொழியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோ வழி இல்லை. அரசாங்கத்து மூலமாக வழி இல்லை. தனியார் பள்ளிகள் இருக்குது, ஆனால் அரசு பள்ளிகளில் கிடையாது. இதுதான் கூடாது. இந்திய மொழிகள் நாடு முழுக்கும் இந்தியர்கள், பாரத தேசத்தில் வாழுகிறவர்கள் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்தில் வாழுகிறார்கள். வணிகம் செய்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது, தேர்தலில் போட்டியிடுற உரிமை இருக்குது. ஏன் மந்திரியாகவே இருக்கிறாரு நேரு, தெலுங்கன்னா மந்திரி என்ன? அதை மாதிரி பதிவான அருந்ததியர் தான் மந்திரி, அவரும் தெலுங்கந்தான். ஆக ரெண்டு மூணு நாலு சமுதாயத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா கலைஞர் குடும்பமும் தெலுங்கு குடும்பம் தான் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்போ அவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு உரிமை உண்டு, ஆட்சி செய்கிறதுக்கு உரிமை உண்டு, அமைச்சராக இருக்கிறதுக்கு உரிமை உண்டு. ஆனால் அவங்க அந்த சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைங்க வந்து அவங்க தாய்மொழியை வந்து படிக்கிறதுக்கு உரிமை இல்லையா? நாங்கள் சொல்கிறது இப்போ என்ன, நீ மூணாவது மொழி இந்தியா எடுக்கிற, தேவாங்க செட்டியார்ஸு கண்ண கன்னடா அவங்க தாய்மொழி. செட்டியார்களே கன்னட செட்டியார்கள் இருக்காங்க, தெலுங்கு செட்டியார் இருக்காங்க, கன்னட செட்டியார் இருக்காங்க, அவங்க தாய்மொழி இருக்குது. போடு மூணாவது மூணாவது மொழியா இந்த ஏரியாவுக்கெல்லாம் இது. அதே மாதிரி மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டிருக்கிறவங்க கன்னியாகுமரி திருநெல்வேலி பகுதியில் இருக்கிறவங்க அவங்கள வந்து அந்த பகுதியிலெல்லாம் மலையாளம் மூணாவது மொழின்னு போடு. அதே மாதிரி திருவள்ளூர் செங்கற்பட்டு அதை தொடர்ந்து இருக்கிறவங்களாம் தெலுங்கு வந்து ஆந்திரா பார்டரு, தெலுங்கு வந்து தாய்மொழின்னு சொல்லு, அதை மூணாவது மொழின்னு சொல்லு. அதே மாதிரி கன்னடம் வந்து க ஒசூர் கிருஷ்ணகிரி இதெல்லாம் கன்னடத்தை வந்து மூணாவது மொழி ஆப்ஷன் லாங்குவேஜ்னு சொல்லுங்கள். ஒன்றுமே புரியாமல் இவங்க பத்தாம் கிளாஸில் எவ்வளோ மார்க் வாங்கணும்னு போது அந்த மகேஷ் பொய்யாமொழி அவருடைய பத்தாம் கிளாஸ் சர்டிஃபிகேட் வெளியே விடணும். அதாவது இந்தியாவுடைய ப இந்திய பேரரசு ஒருத்தர் இருக்கக்கூடிய மத்திய மொழி இந்த கல்விக் கொள்கையை குறை சொல்கிற ஆள் நீ யார், உன் தகுதி என்னன்னு பார்க்கணும். இருபத்தி ரெண்டு வைஸ் சான்சலர்ஸ் இருபத்தி ரெண்டு வைஸ் சான்சலர்ஸ் கல்வியாளர்கள் அறுபத்தாறு பேர், என்ன அறுபத்தாறு பேர் இருபத்தி ரெண்டு வைஸ் சான்சலர்ஸு கொடுத்த அறிக்கை தான் இந்த கல்வி மா மா கல்வி முறையே. இந்த கல்வி முறையை நேற்று தினம் என்னுடைய பாரத பிரதமரால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா அரசியல் இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு புதிய நெறிமுறை பாரதிய ஜனதா கட்சிக்கு. எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரை ஜாதி மத பேதமற்ற ஏற்றத்தாழ்வற்ற ஒரு புதிய சமுதாயம் பாரத தேசம் முழுவதும் உருவாக்கப்பட வேண்டும். அந்த உருவாகிற சமுதாயம் அதனுடைய அங்கத்துவ அங்கமாக பாரதிய ஜனதா கட்சி விளங்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு புதிதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் B J P two thousand twenty four என்று இந்த உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தை தொடங்கி இருக்கிறோம். இதிலே பாரத பிரதமர் முதல் சாதாரண உறுப்பினர் வரை ஒன்றுதான். P M to P M, prime minister to primary membership. ஆக பிரைமரி மெம்பர்ஷிப்புக்கு என்ன அதிகாரமோ அதேதான் பிரைம் மினிஸ்டருக்கும் என்ற நிலைப்பாட்டோடு பாரதிய ஜனதா கட்சி இயங்குவதற்காக அந்த நிலைப்பாட்டோடு அவர் புதிய உறுப்பினராக முதல் உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டு நாடெங்கும் இது தொடங்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஒவ்வொரு இரவில் மட்டும் ஆறு மணிக்கு பாரத பிரதமர் முதல் உறுப்பினராக சேர்ந்தார். அதனைத் தொடர்ந்து நாடெங்கும் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. அவரவர்களாக விருப்பப்பட்டு அவரவர்களாக தொலைபேசியிலே உறுப்பினர்கள் ஆனார்கள். அதில் தமிழ்நாட்டிலே மட்டும் இன்றைக்கு காலை எட்டு மணி நிலவரம் எப்படி மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் பேர் உறுப்பினராகியிருக்கிறார்கள். அது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் தொடரும். பதினேழாம் தேதி வரை முதல் கட்ட உறுப்பினர் சேர்க்கை. அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கை அக்டோபர் மாதம் வரை நடைபெறும். அக்டோபர்ல தீவிர உறுப்பினர் தேர்வு கமிட்டி தேர்வு செய்யும். அதன் அடிப்படையிலே கிளை தொடங்கி மாநில தலைமை வரை தேர்தல் நடைபெறும். ஆக அதற்கான ஏற்பாடுகளைத்தான் இப்பொழுது நாங்கள் எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகம் எங்கும் இன்றைக்கு ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அதிலே ஐந்து பேர் நாங்கள் எல்லாம் உறுப்பினர்களாகி ராஜா அவர்கள் தலைமையிலே நாங்கள் இந்த உறுப்பினர் சேர்க்கை பணிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஐந்து பேர் கொண்ட கமிட்டி, அடுத்து மண்டல அளவிலே ஒன்றிய நகர அளவிலே ஐந்து பேர் கொண்ட கமிட்டி, இவையெல்லாம் போடப்பட்டு இதை நெறிமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். யாரும் உறுப்பினர் சேர்க்க பிரியப்பட்டு வந்து சேர்கிறவர்களை யாரும் தடுத்துடக்கூடாது விடக்கூடாது என்ற நிலைப்பாட்டோடு நாங்கள் எடுத்தோம்.
தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு வந்து அரை மணி நேரத்துல ஏற்றுக்கொண்டால் நாங்க வந்து நிதியை வந்து நாங்க உடனே கொடுக்குறோம் அந்த மாதிரி சொல்லிருக்காங்க இந்தியா.
ஆமா, நான் நாங்க ஏற்கனவே வந்து என்ன, இந்த தேசிய கல்விக் கொள்கை பற்றி ஒரு தவறான புரிதலை தமிழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள், ஏன் முதலமைச்சர் கூட ஒரு தவறான தகவலை நாட்டுக்கு தந்து கொண்டிருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கை எந்த இடத்திலையும் இந்தியை நாங்கள் திணிப்போம் என்று சொல்லவும் இல்லை, இந்தி கட்டாய பாடம் என்று சொல்லப்படவும் இல்லை. தேசிய கல்விக் கொள்கையில் நாங்கள் அதுவும் குறிப்பிட்டிருப்பது இந்திய தேசிய மொழிகளில் இருக்கக்கூடிய மாநில மொழி, அந்தந்த மாநில மொழிகளில் தான் பாடமொழி, பாடமொழி மாநில மொழி தான். தமிழகத்தில் தமிழ் மொழி கல்விதான், தமிழிலே தான் எல்லா பாடத்திட்டங்களும் இருக்கும். இணைப்பு மொழியாக ஆங்கிலம், மூன்றாவது விருப்ப பாடம், மூன்றாவது ஆப்ஷனல் லாங்குவேஜ். ஏதேனும் ஒரு மொழியை படிக்கலாம். எது இந்திய மொழிகளில் ஏதேனும் ஒரு இந்திய மொழியை படிக்கலாம், அவ்வளவுதான். உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் உதாரணத்துக்கு தெளிவா சொல்ல விரும்பணும்னா, அருந்ததியர் சமுதாயத்துடைய தாய்மொழி என்ன? தெலுங்கு. ரெட்டியாருடைய தாய்மொழி என்ன? தெலுங்கு. நாயுடுಗಳ தாய்மொழி என்ன? தெலுங்கு. எவ்வளவு பேர் வாழ்றாங்க தமிழ்நாட்டுல? ஒரு கோடிக்கு மேல இருக்காங்க, ஒரு கோடி பிரமுகர்களுக்கு மேல. அவங்க அவங்க குழந்தைகளுக்கு பேச்சு மொழியா மட்டும்தான் தெலுங்கு வச்சிருக்கு. அவங்க வீட்டுல அவங்களுடைய தாய்மொழி வெறும் பேச்சு மொழி மட்டும். அந்த அவங்க தெலுங்குக்கு எழுத்து வடிவத்துக்கோ அதை படிக்கிறதுக்கோ அதோட அவங்களுடைய அவங்களுடைய தாய்மொழியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கோ வழி இல்லை. அரசாங்கத்து மூலமா வழி இல்லை. தனியார் பள்ளிகள்ல இருக்கு, ஆனா அரசு பள்ளிகள்ல கிடையாது. இதுதான் கூடாது. இந்திய மொழிகள் நாடு முழுக்கும் இந்தியர்கள், பாரத தேசத்துல வாழுகிறவர்கள் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துல வாழுகிறார்கள். வணிகம் செய்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு, தேர்தலில் போட்டியிடுற உரிமை இருக்கு. ஏன் மந்திரியாவே இருக்கிறாரு நேரு, தெலுங்குன்னா மந்திரி. என்ன அதே மாதிரி பதிவான அருந்ததியர் தான் மந்திரி, அவரும் தெலுங்கு தான். ஆக ரெண்டு மூணு நாலு சமுதாயத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா கலைஞர் குடும்பம் தெலுங்கு குடும்பம் தான் சொல்றாங்க. அவங்கெல்லாம் இப்ப அவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு உரிமை உண்டு, ஆட்சி செய்யறதுக்கு உரிமை உண்டு, அமைச்சராக இருக்கிறதுக்கு உரிமை உண்டு. ஆனா அவங்க அந்த சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைங்க வந்து அவங்க தாய்மொழியை வந்து படிக்கிறதுக்கு உரிமை இல்லையா? நாங்க சொல்றது பேர் நீ மூணாவது மொழி இந்தியா எடுக்கிற தேவாங்க செட்டியார்ஸ் கண்ணா கன்னடா அவங்க தாய்மொழி. செட்டியார்களே கன்னட செட்டியார்கள் இருக்காங்க, தெலுங்கு செட்டியார் இருக்காங்க, கன்னட செட்டியார் இருக்காங்க, அவங்க தாய்மொழி இருக்கு கூட மூணாவது மூணாவது மொழியா இந்த ஏரியாவுக்கெல்லாம் இது. அதே மாதிரி மலையாளத்தை தாய்மொழியா கொண்டிருக்கிறவங்க கன்னியாகுமரி திருநெல்வேலி பகுதியில் இருக்கிறவங்க அவங்கள வந்து அந்த பகுதியெல்லாம் மலையாளம் மூணாவது மொழின்னு போடு. அதே மாதிரி திருவள்ளூர் செங்கல்பட்டு அதை தொடர்ந்து இருக்கிறவங்களாம் தெலுங்கு வந்து ஆந்திரா பாடுற தெலுங்கு வந்து தாய்மொழின்னு சொல்லு, அதை மூணாவது மொழின்னு சொல்லு. அதே மாதிரி கன்னடம் வந்து ஒசூர் கிருஷ்ணகிரி இதெல்லாம் கன்னடத்தை வந்து மூணாவது மொழி ஆப்ஷன் லாங்குவேஜ்னு சொல்லுங்க. ஒண்ணுமே புரியாம இவங்க பத்தாம் கிளாஸ்ல எவ்வளவு மார்க் வாங்கணும் முதல் அந்த மகேஷ் பொய்யாமொழி அவருடைய பத்தாம் கிளாஸ் சர்டிபிகேட் வெளியே. அதாவது இந்தியாவுடைய இந்திய பேரரசு வந்து இருக்கக்கூடிய மத்திய மொழி இந்த கல்விக் கொள்கையை குறை சொல்ற ஆளு நீ யாரு, உன் தகுதி என்னன்னு பார்க்கணும். இருபத்தி ரெண்டு வைஸ் சான்சலர்ஸ் இருபத்தி ரெண்டு வைஸ் சான்சலர்ஸ் கல்வியாளர்கள் அறுபத்தாறு பேரு, என்ன அறுபத்தாறு பேரு இருபத்தி ரெண்டு வைஸ் சான்சலர்ஸ் கொடுத்த அறிக்கை தான் இந்த கல்வி கல்வி முறையை. இந்த கல்வி முறையை கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது ஏத்துக்கிட்டார். இந்த கல்வி முறையை ஏத்துக்கிட்டவர். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. இன்னைக்கு எந்த காரணத்துக்காக ஒரு ஓட்டு அரசியலுக்காக ஜனங்களை ஏமாத்த இந்த மாணவர்களுடைய பின்தங்கி போகக்கூடிய அளவு இந்த பெற்றோர்களுடைய நீ வேணா வாக்கெடுப்பு எடு, தெலுங்கு மீடியம் வேணாம் வேண்டான்னு சொல்லுவானான்னு பார்ப்போம், இல்ல கன்னட மீடியம் வேண்டாம்னு சொல்லுவானான்னு கேட்போம். எதுக்கு இது? அவங்க அது இதுதான் திட்டம், இந்த திட்டத்து மூலமா பண்ணாதான் இதுக்கு நிதி, இதுதான் இந்த ஸ்கூல், இதுதான் வரையறை, இதான் ரூல்ஸ். உனக்கு இல்ல இல்ல நான் இப்படித்தான் இருப்பேன் பண்ணிக்கோ, யாரு வேண்டாங்கிறா அப்படியே கேட்காத, அப்படியே அங்க கொடுக்கல, என் வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, இதெல்லாம் ஏன் பேசுற? நீ இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வராம தேசம் முழுவதும் ஒரு ஒரு முடிவு எடுக்கிற போது நீ மட்டும் ஒரு மாற்று முடிவு இப்ப என்ன பண்ண நீட்டுக்கு இவ்வளவு தூரம் எவ்வளவு பத்தி எல்லாத்தையும் கெடுத்தானே வச்சீங்க, என்ன பண்ண முடிஞ்சது? எதுக்கு மாணவர்களை ஏமாத்துறீங்க? பெற்றோர்கள் ஒரு வழிமுறை உங்களுக்கு அரசியலுக்காக அரசியலுக்காக எதிர்கால சமுதாயத்தை ஏன் அழிக்க நினைக்கிறேன்?
இதை ஜனங்களும் புரிஞ்சுக்குவாங்க. ஒரு ஐநூறு ரூபாயோட இருந்தா போதுமா? ஐநூறு ரூபா இவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்க என்ன வேணாலும் சொல்லலாம், ஐநூறு ரூபா கொடுத்து எனக்கு ஓட்டு வாங்கிட்டு போயிடலாம். இப்ப கூட சொல்றாங்க, மறுபடியும் செந்தில் பாலாஜி வந்தா கூட ரெண்டு லட்சம் ஓட்டுல ஜெயிப்பாருங்கிறான். ஏன் ஜெயிப்பாருன்னு சொல்றான்? இப்ப கூட பாரு, ஆயிரமா கொடுப்பாரு, ரெண்டாயிரமா கொடுக்கலாம். இப்போ அங்க போச்சு. இப்போ இங்க இருக்கிற இப்ப இருக்கிற கட்சியும் இருந்த மந்திரியும் போட்டா, பழைய கட்சியில் இருக்கிற மந்திரியும் போட்டா, ஊரு ரொம்ப ரொம்ப பிரமாதமான ஊராக இருந்துச்சு கரூரை பொறுத்த வரைக்கும். என்ன ஆண்டவனும் சரியில்லை, அதுக்கு முன்னாடி ஆண்டவனும் சரியில்லைன்னு என்ன இருக்கிறத நாங்கள் ஒருத்தன் ஓய்க்கமா இருக்கிறோம். அதனாலதான் எங்க கட்சியை நாங்கள் வளர்க்கறதுக்காக உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கிறோம்.
தமிழகத்துல வந்து எவ்வளவு உறுப்பினர் சேர்க்கை ஏதாவது இலக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
நாங்க வந்து ஒரு கோடி எங்களுடைய இலக்கு, ஒரு கோடி உறுப்பினர் சேர்ப்பது சேருவாங்கிற இலக்குனா நாங்க வச்சு போய் நாங்க என்ன பொருத்தியா சேர்த்தோம். அவங்க அவங்க தொலைபேசியில அவங்க அவங்க தான் மிஸ்டு கால் கொடுக்கணும். இல்ல இதுல நீங்க என்ன பாத்தீங்கன்னா, இது எங்க மேல எந்த குற்றமும் சொல்ல முடியாது. அவங்க விருப்பப்படுறதான் சேர முடியும். வேணா நாங்க போய் ஊக்கப்படுத்தலாம், எங்க கட்சியில நீங்க உறுப்பினர் ஆகணும் அப்படின்னு கேட்கணும். ஆனா கேட்க சேர்றதும் சேராததும் அவருடைய உரிமை. நாங்க டிப்ஸும் கொடுக்கல, என்ன வேற எதுவும் கொடுக்கல. இது தேசியம் முடிக்குதா? தேசிய இந்த இந்த நாட்டுக்கு வந்து தேசியமும் தெய்வீகம் தான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சேருங்க. இந்த நாடு பாதுகாப்பா இருக்கணுமா அப்படின்னா சேருங்க. பிரிவினை இருக்கக்கூடாதா அப்படின்னா சேருங்க. அந்த நாடுகள்ல இருந்து தொல்லைகள் வராம பாதுகாக்கணுமா அப்படின்னா சேருங்க. பங்களாதேஷ் எப்படி ஆகி போச்சு, பாகிஸ்தான் எப்படி கிடக்குது, இதெல்லாம் இப்ப இருக்க இந்தியா நம்ம எப்படி இருக்கோம்? இல்ல மற்ற நாடுகளுக்கு போய் நாம மற்ற நாடுகளுக்கு நாம வழிகாட்டியா இருக்கணுமா? சேருங்க உறுப்பினரா. இதுக்கு நடத்தக்கூடிய இத்தனை வேலைகளையும் தேசம் முழுவதும் செய்யக்கூடிய தகுதி பெற்ற அரசியல் இயக்கம் இது பாரதிய ஜனதா கட்சி தான். அதனால சேரணும். இந்த இதுல எல்லாம் அக்கறை கொண்டவர்கள் சேரணும், சேரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே.